இந்த ஒரு வீடியோவை முழுசாக பாருங்கள், உங்களுக்கு உயிர் போய் உயிர் வந்திருக்கும். என்னடா பில்டப்லாம் ஓவராக பண்ணுறேடா, அப்படி என்னடா சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷனை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய திமிங்கலம் பார்த்தீங்கன்னா முழுங்கியிருக்கு. ஸோ அதில் என்னென்னலாம் நடந்திருக்குன்னு நான் இந்த ஒரு வீடியோவில் வீடியோவோடு சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள பல பேருக்கு திமிங்கலத்தை பார்க்கறதே பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இவங்கள பார்த்தீங்கன்னா அந்த கப்பலோடு முழுகி இருக்குது. ஸோ அந்த ஒரு வீடியோவில் பாருங்கள் நீங்களே எப்படி இருக்குன்னு. இந்த ஒரு சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னா, சாண்டியாக்கோ ஒரு கடற்கரையில் பார்த்தீங்கன்னா அப்பாவும் பையனும் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பண்ணியிருக்காங்க. ஸோ படகு சவாரி பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அலையெல்லாம் நிறைய அடிச்சிருக்கு. அப்போ தான் ஒரு ஒரு மிகப்பெரிய திமிங்கலம் பார்த்தீங்கன்னா மகனை, அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களோட பையனை பார்த்தீங்கன்னா மொத்தமாக விழுங்கி உள்ளதுன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது? ஸோ அதுக்கப்புறம் நடந்தது கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்பாவுக்கு என்ன நடந்திருக்கும்? ஸோ அந்த ஒரு பையனை மட்டும் விழுங்கியிருக்கே. ஸோ அவங்களுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்பா தனியும் பையன் தனியும் பார்த்தீங்கன்னா படகு சவாரி பண்ணிக்கிட்டு வந்தாங்க. ஸோ அதனால் ரொம்ப தூரம் இருக்க போய் அப்பாவால் அந்த ஒரு பையனை பார்த்தீங்கன்னா காப்பாற்ற முடியல. அதுக்கப்புறம் நான் விழுங்கின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயம் நடந்திருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா விழுங்கின அந்த ஒரு பையனுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆபத்தும் ஏற்பட்டிருக்காதான். என்னடா இப்படி சொல்கிறீங்களான்னு கேட்டால் ஒரு திமிங்கலம் விழுங்கி அவனுக்கு உயிர் போகாமல் இருக்கேன்னு நான் பல பேர் பார்த்தா யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ ஆனால் அப்படி நடக்கலை. ஸோ அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயம் நடந்திருக்குன்னு சொல்லணும். நேற்றுலேருந்து இந்த ஒரு விஷயத்தை தான் பொதுமக்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா பேசப்பட்டு வருது. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வைரலாக இருக்குன்னு தான் சொல்லணும். நம்மள பல பேருக்கு பார்த்தீங்கன்னா கடலை ரொம்பவும் பிடிக்கும். அதோட அலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அழகாக இருக்கும். ஸோ நம்மளுடைய மக்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா போய் அதில் போய் ஜாலியாக விளையாடுவாங்க, ஆட்டம் போடுவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ அதனாலே கடலை ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இப்படி போக முடியாதவங்க, ஆட்டம் போகாதவங்க பார்த்தீங்கன்னா நான் போய் தண்ணியில் போய் என் காலையாச்சும் நினச்சிட்டு வரேன்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போவாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஓகே. ஆனால் அந்த ஒரு அழகாக இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ கடலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்து பார்த்தீங்கன்னா அலைகள் தான். ஸோ அலைகள் ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம நாட்டில் இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சுறாவும் திமிங்கலம் பார்த்தீங்கன்னா அதோட அட்டகாசம் தாங்கவே முடியல. ஒரு திமிங்கலம் எப்படி உயிரோடு இருக்கவங்கள விழுங்கிருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா சிலியில் உள்ள பாயியா எல் அகுலையா இந்த ஒரு பகுதியில் தான் இருபத்தி நாலு வயசு பையன் பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களோட அப்பா கூட பார்த்தீங்கன்னா படகு சவாரி பண்ணிக்கிட்டு வந்தான். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய திமிங்கலத்தோட பேர் தான் பார்த்தீங்கன்னா ஆம்பேக். இந்த ஒரு நேம் சொல்கிறதுக்கு என் வாயில் வரல. ஸோ சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் என்ன, திமிங்கலம் பார்த்தீங்கன்னா படகோட அது சவாரி செஞ்ச படகோட பார்த்தீங்கன்னா அவங்களோட வீங்கிச்சு. அதுக்கப்புறம் நடந்தது, அப்புறம் தான் ஒரு அதிசயம் நடந்தது. என்ன அதிசயம் நடந்திருக்குன்னா அவங்கள விழுங்கியும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராவில் பார்த்தீங்கன்னா வைரலாக ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது இப்போ நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் எல்லா பக்கமும். இந்த ஒரு கடற்கரை எங்கே இருக்குன்னு நான் சொல்லேன். சிலியின் தெற்கு பகுதியில் உள்ள மகெல்லன் ஜெலாட் சந்தியில் இருக்கிற பார்த்தீங்கன்னா சான் இசிட்ரோ இந்த ஒரு கலங்கரையில் பார்த்து இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த ஒரு சிசிடிவி காட்சி எல்லாமே வேறு யாரும் எடுக்கல, அவங்களோட தந்தை டெல் என்பவர் பார்த்தீங்கன்னா இதை வீடியோவாக எடுத்திருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வைரலாக பேசப்பட்டு வருது. இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சந்திர டெக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் கடலுக்குள்ளே போகிறது இருந்தாக்கா கொஞ்சம் சேஃபாக இருங்க, அது நமக்கு எப்பவுமே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.